வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மசினகுடி சிங்காரா சாலையில் பயங்கர உறுமல் சத்தத்துடன் கம்பீரமாக கடந்த புலி சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் பீதியுடன் கண்டு ரசிப்பு. நீலகிரி மாவட்டம் தீவிரமான இயற்கை அமைப்புகளுடன் கூடிய பரந்த பசுமையிலும் உயிரின் ஓசைகளிலும் நனையச் செய்யும் இடம் சிங்காரா வனப்பகுதி. நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய வட்டத்தில் அமைந்துள்ள இப்பகுதி சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் கோணத்தில் மட்டுமின்றி அரிய உயிரினங்களின் வாழ்விடமாகவும் கண்கவர் இழ இயற்கை அழகின் தாரகையாகவும் திகழ்கிறது. சுற்றுலா ஆர்வலர்கள் மற்றும் பறவை பார்வையாளர்களுக்கு ஒரு முக்கிய இடமாக இருந்து வருகிறது. சிங்காரா போன்ற இடங்கள் இயற்கை பூமியின் உயிர் நாடிகள் போன்றவை. இவை பாதுகாக்கப்பட வேண்டிய இயற்கையின் பொக்கிஷமாகும். நீலகிரியின் தாரகை என்று அழைக்கப்படும் சிங்காரா வனப்பகுதி இயற்கையின் அருமையான பரிசு என்பதை அங்கு சுதந்திரமாக வனவிலங்குகளே சாட்சியாகும். இந்த நிலையில் மசினகுடி சிங்காரா சாலையில் பயங்கர உறுமல் சத்தத்துடன் கம்பீரமாக சாலையை கடந்த புலியை சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் பீதியுடன் கண்டு ரசித்தனர். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.